இந்து சமய அறநிலையத்துறையில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. பழனியில் இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் என்னென்ன காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு தெளிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இளநிலை உதவியாளருக்கு 7 காலி பணியிடம், சீட்டு விற்பனையாளருக்கு 13 காலி பணியிடம், சத்திரம் காப்பாளருக்கு 16 காலி பணியிடம், சுகாதார மேஸ்திரிக்கு 2 காலி பணியிடம், சுகாதார மேஸ்திரி அனைத்து உப நிறுவனங்கள் 1 காலி பணியிடம், சுகாதார மேஸ்திரி அனைத்து உப கோயில்கள் 1 காலி பணியிடம், பூஜை மற்றும் காவல் உப கோயிலுக்கு 1 காலி பணியிடம், காவல் மலை கோயிலுக்கு 2 காலி பணியிடம், காவல் உப கோயில்கள் மற்றும் உப நிறுவனங்களுக்கு 44 காலி பணியிடம், துப்புரவு பணியாளர் மலை கோயிலுக்கு 57 காலி பணியிடம், துப்புரவு பணியாளர் உபகோயில் மற்றும் உப நிறுவனங்களுக்கு 104 காலி பணியிடம், கால்நடை பராமரிப்புக்கு 2 காலி பணியிடம், உதவி யானை மௌத்தர் உப கோயிலுக்கு 1 காலி பணியிடம், சுகாதார ஆய்வாளர் உப கோயில்களுக்கு 1 காலி பணியிடம், உதவி பொறியாளர் மின்னணுவியலுக்கு 1 காலி பணியிடம், உதவி பொறியாளர் சிவிலுக்கு 4 காலி பணியிடம், இளநிலை பொறியாளர் மின்னுக்கு 1 காலி பணியிடம், இளநிலை பொறியாளர் ஆட்டோமொபைல் 1 காலி பணியிடம், இளநிலை பொறியாளர் மெக்கட்ரானிக்கல் ரோபோட்டிக்ஸ்க்கு 1 காலி பணியிடம், மேற்பார்வையாளர் சிவிலுக்கு 3 காலி பணியிடம், மேற்பார்வையாளர் இயந்திரவியலுக்கு 3 காலி பணியிடம், தொழில்நுட்ப உதவியாளர் மின் 2 காலி பணியிடம், தொழில்நுட்ப உதவியாளர் டிஇசிக்கு 1 காலி பணியிடம், தொழில்நுட்ப உதவியாளர் இயந்திரவியலுக்கு 1 காலி பணியிடம், கணினி இயக்குபவருக்கு 3 காலி பணியிடம், ஆய்வக நுட்பனர் பஞ்சாமிர்தத்துக்கு 1 காலி பணியிடம், விஞ்ச் ஆப்ரேட்டருக்கு 1 காலி பணியிடம், மிஷின் ஆப்ரேட்டருக்கு 1 காலி பணியிடம், மிஷின் ஆப்ரேட்டர் பஞ்சாமிர்தத்துக்கு 1 காலி பணியிடம், ஹெல்ப்பருக்கு 2 காலி பணியிடம், ஹெச்டி ஆப்ரேட்டருக்கு 1 காலி பணியிடம், ஓட்டுநருக்கு 2 காலி பணியிடம். இந்த மாதிரி ஒவ்வொரு பணியிடங்களுக்கும் என்ன கல்வி தகுதி இருக்கணும், அதற்கான ஊதியம் எவ்வளோன்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆசிரியர் காலி பணியிடத்துக்கு ஒரு அத்தியான பட்டருக்கு மலைக்கோவிலுக்கு 1 காலி பணியிடம், அர்ச்சகர் உபகோயிலுக்கு 2 காலி பணியிடம், நாதஸ்வரம் உபகோயிலுக்கு 2 காலி பணியிடம், தவில் உபகோயிலுக்கு 2 காலி பணியிடம், தாளம் உபகோயிலுக்கு 5 காலி பணியிடம், மாலை கட்டி 1 காலி பணியிடம். மொத்தம் 39 கேட்டகரியில் 296 காலி பணியிடங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தகுதியும் விருப்பம் இருக்கவங்க இந்து சமய அறநிலையத்துறையோட அஃபிஷியல் வெப்சைட்டில் அப்ளிகேஷன் ஃபார்மேட் இருக்குது. அதை நீங்கள் பிரிண்ட் எடுத்து உங்களோட டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி சர்டிஃபிகேட் ஜெராக்ஸை அட்டாச் பண்ணி சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுக்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி பார்த்திங்கன்னா ஜனவரி 8ஆம் தேதி மாலை 5:45 மணி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் விண்ணப்ப விவரங்களுக்கு சில நிபந்தனைகள் சொல்லியிருக்காங்க. அதை தெளிவாக படிச்சுட்டு அப்ளை பண்ணுங்கள்.